வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டூர் தமிழில் நீ ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட்டு ட்ரை நம்பர் ஆறுநூற்றி மூணு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு செகண்ட் ட்ரை நம்பர் நானூற்றி தொண்ணூற்றெட்டு எழுநூற்றி இருபது நம்பர் நம்பரை கெஸ்ட் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பர் நம்பரை கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கு ரிசல்ட்டு இரநூத்தி முப்பத்தி எட்டு எட்நூற்றி எண்பத்தி ஏழு ஸோ எட்நூற்றி எண்பத்தி ஏழுக்கு இன்றைக்கும் ஒரு அற்புதமான இன்றை நம்ம கொடுத்துருக்குறோம் பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் தான் நம்ம ஏழா நம்பர் டார்கெட் பண்ணோம் ஆனால் வந்தது சி போல்ட் போய் உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நான் ஏபிசிஐசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட் பார்த்துருப்பீங்க எண்ணூற்றி எம்பத்தி ஏழு நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம் ஸோ நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே ஏழா நம்பர் கொடுத்துருந்தோம் ஆனால் எட்டாம் நம்பர் வந்துருச்சு அது டபுள் இட்டு வந்ததுனால நமக்கு மேட்ச் பண்ண முடியல ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பிஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்ச நம்பர் ஏழு ரெண்டு நான் கொடுத்துருந்தேன் ஸோ கண்டிப்பாக வந்து போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம் நீத்தடித்த ஏழாம் நம்பர் கண்டிப்பாக திரும்ப இன்றைக்கி வரும்னு சொன்னேன் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து ஏழாம் நம்பர் வந்துருச்சு எட்நூற்றி எண்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டு நமக்கு ஏழா நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டாக ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம வாங்கியிருக்கிறோம் எட்நூற்றி எண்பத்தி ஏழுக்கு சி போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே

நம்ம கொடுத்தது வந்து பார்த்தோன்னா அதிகபட்சமாக ஒரு தொண்ணூற்றி ஏழு அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தி ஏழு அப்புறம் ஒரு இருபத்தி ஏழு ஆனால் வந்தது எண்பத்தி ஏழு ஓகேங்களா இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டுவேர் தமிழாக கேரளா நாட்டு இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மான்சூன் பம்பர் நூற்றி நாலு ட்ராவ் கீன்ஸ் தான் பார்த்துட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் இந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கள் வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு த்ரீ கெசிங்ஸ் வீடியோ நம்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எனக்கு ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் அறுபத்தி ஒன்று பதினாறு ஐம்பத்தி ஒன்று அறுபத்தஞ்சு பதினஞ்சு ஐம்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு பதினெட்டு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்று எண்பத்தாறு எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சி ஐம்பத்திரெண்டு இருபத்தஞ்சு அப்படினு நம்மளுக்கு ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்சிங் தான் ஸோ உங்களோட கெஸிங்கு எங்கெசிங்க மேட்ச் ஆச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டை பொறுத்தவரை அறுபத்தஞ்சு ஐம்பத்தாறு பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று அறுபத்தெட்டு எண்பத்தாறு பதினெட்டு எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம் ஸோ இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்குற எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க இப்படின்னு ஒரு முக்கியமானது விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதை கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அல் த்ரீ நவ்ல உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆல்மில ஆல்போர்டு பார்த்தோம் தான் இன்றைக்கான ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஆறாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்றாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஆறு ஒன்று தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது ஸோ பம்பருக்கு வந்து எப்படி எடுத்தாலும் நமக்கு ஆல்போர்டில் ஆறு ஒன்று தான் செட் ஆகுது ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கில் ஆறு ஒன்று வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆள் ஒன்று எடுத்து மேட்ச் பண்ணலாம் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கணக்கில் இருக்குது அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கிஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாதுன்னு நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்த்துக்கலாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாம் நம்பர் எடுத்துருக்குறோம் ஒரு எட்டாம் நம்பர் எடுத்துருக்குறோம் இது பிசியில் அஞ்சு எட்டு தான் மேட்ச் ஆகுது ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிற பாருங்கள் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லு கொடுத்துட்டா பிசிலே கொடுக்குறேன் போர்டு மாறம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிசி பெஸ்ட் போர்டில் கொடுக்குறேன் பி அண்ட் சியில் அஞ்சு எட்டுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா நாளைக்கு பம்பர் அப்படிங்கிறனால கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகலாம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபால்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம் இன்றைக்கி ஃபால்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை ஐநூற்றி அறுபத்தி ஒன்று இரநூத்தி இரநூத்தறுபத்தஞ்சி ஐநூற்றெட்டு ஐநூற்றி எண்பத்தி ஒன்று ஐநூற்றி பதினாறு இரநூத்தி பதினஞ்சு ஐநூற்றி பதினெட்டு இரநூத்தி எண்பத்தி ஆறு இரநூத்தம்பத்தொன்று இரநூத்தம்பத்தாறு அறுநூற்றம்பத்தெட்டு அறுநூற்றி எண்பத்தஞ்சு அறுநூற்றி ரெண்டு ஆறுநூத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்தது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிக்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோ நோய் ஃபேல் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுக்கேன் நீங்களும் உங்களுக்கு சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறேன் உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ